எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Sridevi விஜயகுமாருங்க. விஜயகுமார் ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஆண்கள் உட்பட. ஏன்னா அருண் விஜயுமே பார்த்துருப்போம்ல. ஸோ ஸ்ரீதேவி விஜயகுமார் இவங்க தித்திக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை நடிச்சிருப்பாங்க. அவ்வளோ அழகுங்க, செம்ம சூப்பராக நடிச்சிருப்பாங்க. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பட் ஏன் அவங்களுக்கு அதுக்கப்புறமா எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல அப்படின்றது தான் ரொம்ப பெரிய வந்துட்டு கொஸ்டின் மார்க்கு. பட் அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஒன்றும் பெருசாக போகல. ஆஃப்டர் that வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்து சினிமா வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு ஆயிடுச்சுங்க. ஒரு டான்ஸ் ஷோவில் வந்துட்டு ஜட்ஜாக இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அந்த டான்ஸ் ஷோவில் வந்துட்டு ஜோடிகளை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட இவங்க தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாமிங்காக செம்ம அழகாக இருப்பாங்க. இப்போ இவங்களுடைய புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரல். இந்த வாரம் ஷோக்கு வரும்போது பிளாக் கலரில் வந்திருப்பாங்க போல் இருக்கு. ஸோ அதை பார்த்த எல்லாருமே எப்பா இவ்வளோ அழகா அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இருக்க நடிகைகள் எல்லாருக்குமே வந்துட்டு போட்டி போடுற அளவுக்கு இவங்க அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்றது தான் டாக்காக போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே இவங்களுக்கு 40 வயசு ஆச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை வாய்ப்பே கிடையாது. என்ன அதிகபட்சமாக ஒரு 28 30 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்துருப்பீங்க, உங்களோட என்ன அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன் இப்போ இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் நிறைய வாய்ப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் இவங்க தான் வந்துட்டு இல்லை சினிமாவில் நடிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாலண்டியராக வந்து வந்துட்டு இருக்காங்களா. பட் எதுக்கு அப்படின்னு தெரியல. விஜயகுமார் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சினிமாவில் நடிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் இவங்க நடிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தான் புரியல. மேபி ஹீரோயின் நடிச்சா ஹீரோயினாக தான் நடிப்பேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்களோ என்னவோ. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல நீங்க